தேனியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து அவர் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போற இடத்துல வந்து விபத்து நடக்குது. அந்த விபத்தும் வந்து திட்டமிட்ட சதிங்கிறாங்க.
ஒன்று திட்டமிட்ட சதி, இன்னொன்று வந்து அது விபத்துன்னு கூட சொல்லலாம். இது வந்து செட்டப் மாதிரி தெரியல.
ஆக்சுவலாக நடந்த மாதிரி இருக்கு
ஆனால் இது ஆக்சுவலாக நடந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம நினைச்சிட முடியாது. சாவு பயத்தை நம்ம கொடுக்கணுண்டான்ற அடிப்படையில் காவல்துறை வந்து ஒரு செட்டப் பண்ணுன்னா எதோட பண்ணுவான். ஒரு காரை பிடிச்சி 4 அக்யூஸ்டை பிடிச்சி, ஏய் கார் எடுத்துட்டு வா, சும்மா மோதுற மாரி மோது.
அப்படின்னு கூட பண்ணுவாங்க.
இப்போ உள்ளே இருந்தவங்க அக்யூஸ்டா நல்லவங்களா குடும்பஸ்தனா யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். கடலூர் சிறையில் சங்கரை ஜெயிலில் வச்சிருக்கும் போது கொடுமைப்படுத்திய சிறை கண்காணிப்பாளர் தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் சிறை கண்காணிப்பாளர் இருக்காரு செந்தில் என்ற நபர்.
இப்போ அவர் அங்கே இருக்காரோ?
அங்கே இருக்காரு. சங்கரை வந்து கொடுமைப்படுத்தணும் சிறையில் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்க, அங்கே எடுத்து போய் அடைக்கிறாங்க. சங்கரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம், சங்கர் அடங்க மாட்டான். ஏன்னு சொன்னால் வெளியே வந்தால் இதை விட இன்னும் ஒரு படி மேலே ஏறி தான் அடிப்பாப்புல. அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்தித்து savukku shankar கைது குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
இருக்கட்டும்.
savukku shankar வந்து கடந்த ஒரு வாரமாக நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். அவருக்கு வந்து பல மிரட்டல்கள் வருது, திமுக சதி பண்ணுது அப்படின்னு பேசியிருந்தோம். இப்போ காலையில் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைதுக்கு பின்னாடி சதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீண்ட கால சதி, நீண்ட கால திட்டம் அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயம் நீண்ட கால திட்டம் இருக்குது. நீண்ட கால திட்டம் இல்லாமல் கைது உடனே போய் கைது பண்ணுறதெல்லாம் இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சோசியல் மீடியாலலாம் அந்த ஒரு வீடியோவை போட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரையும் ஒரு பெண்ணையும் இப்படி கொச்சையாக பேசுகிறாரு பாருங்க, அதுக்காக வந்து கைது பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்காக தான் கைது பண்ணாங்க.
ஆனால் அது மட்டும் காரணம் இல்லை, ஒரு நீண்ட கால திட்டம். ஏன்னு சொன்னால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குல்ல, முக்கிய ஊடகங்கள் வெளியிடாத பல செய்திகளை இப்போ கடந்த ஒரு வருடமாக தொடர்ந்து வெளியிட்டிருக்கு. அதுவும் திமுக அரசினுடைய ஆட்சியினுடைய அவலங்களை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே வர்றாரு. அப்போ திமுக ஆட்சியின் அம்பலங்களை அம்பலப்படுத்துவது என்பது அது சாதாரணமாக அரசு நினைக்காது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி நேரம் பார்த்துட்டே இருந்து ஏதாவது ஒன்று, ஏன்னா பொதுமக்கள் மத்தியில் இந்த விஷயத்தை கொண்டு போகணும்னா, இப்போ நீங்கள் கூட கேட்டீங்கல்ல, எல்லாருமே கேட்குற கேள்வி என்னன்னா, ஏங்க இதேமாரி ஒரு கொச்சையாக பேசுனது தப்பு தானுங்க அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொச்சையாக பேசினதுன்னா இவர் மட்டுமா பேசினார்? இப்போ சமீபத்தில் அண்ணாமலை கூட தான் உதயநிதியை சொன்னார், ஏதோ ஒரு பல்லு படமா அப்படி. அந்த வார்த்தை வந்து புனிதமான வார்த்தை, அது எவ்வளோ கொடுமையான வார்த்தை.
இதே இது கூட எடப்பாடியும் சொன்னாரு,
எடப்பாடியை பற்றி உதயநிதி சொன்னாப்புல.
தவழ்ந்து போறது.
நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை மீது வழக்கு போட்டு அவரை கைது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆண்மை இருக்கா?
போலீஸுக்கு முடியாது. இதே உதயநிதி வந்து எடப்பாடியை பற்றி சொன்னாப்புல, அது எவ்வளோ பெரிய கொச்சையான வார்த்தை அது. அப்போது அண்ணாமலை இது உதயநிதி வந்து இந்த காவல்துறை வந்து உடனே பெண்மையை கேவலப்படுத்திட்டான்னு சொல்லி கைது பண்ணு, அதாச்சும் உண்மையான பெண்மையை கேவலப்படுத்தி, ஏன்னா வயதானவங்க அவங்க இல்லையா, அப்போ கேவலப்படுத்தியிருக்காப்புலம்போது அப்போ அவங்கள கைது பண்ண உங்களால் ஆண்மை இல்லை. ஆனால் இப்போ savukku shankar என்னன்னா போலீஸ் ஆஃபீஸரை பற்றி பேசணும், அவரும் யதார்த்தமாக சொல்கிறாரு. அது சில பெண்கள் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுற காரணம் என்னென்னா, அவர் அழக மன்மதன்றதுக்காக இல்லை, வேறு வழி இல்லை, அங்கே அவங்கள ஒத்துழைக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கே உண்டான பாணியில் பேசுகிறார்.
போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ?
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொது வெளியில் ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி இப்படி ஒரு பேசி தவிர்த்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அதுக்காக கைது, அதுவும் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி, ஏன்னா அவர் சென்னையில் இருக்கார், ஆஃபீஸ் வந்து டி நகரில் இருக்குது, வீடு வந்து இங்கே
இல்லை, இந்த கைதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் மாதிரி நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கார்த்திங்கிற இருக்க வழக்கு, அப்புறம் லியோ, முத்தலிஃப் வெளியே போகிறது, அப்படியே த்ரெட்னிங் பண்ணி த்ரெட்னிங் பண்ணி கடைசியாக சவுக்கு அப்படிங்கிற மாதிரி
இல்லை. அது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதை பேசிட்டோம்.
நம்ம பேசியிருக்கோம்.
அதை ஏன் சொன்னால் கார்த்திக் கைது எப்படி 1 லட்ச ரூபா ஒருத்தரை ஏமாற்றிட்டாரான், வேலை வாங்கி கொடுக்குறான்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நான் என்ன சொல்கிறேன், கார்த்திக் மட்டும் 1 லட்ச ரூபாய் ஏமாத்துறவங்க மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கில் இல்லை நான் சொல்கிறேன், கோடிக்கணக்கானவங்க ஏமாத்துறவங்கலாம் இதே தமிழ்நாட்டில் இருக்காங்க.
இல்லை ஒரு ப்ராசஸாக இருக்குல்ல இப்போ சவுக்கு.
அப்படி நம்ம வந்து 50 லட்ச ரூபாய் ஏமாத்திட்டான் சார்னு புகார் கொடுத்தோன்னா அவன் என்ன பண்ணுறான், எதிர் தரப்புலேயே காவல்துறை காசு வாங்கிட்டு, பாய் நீ இது கோர்ட்டில் போய் பார்த்துக்க பாய், இது வந்து இது சிவில் கேஸ் பாயின்றான்.
ஆமாம், எத்தனை நிதி நிறுவன மோசடிகள்லாம்.
எத்தனை நிதி நிறுவனங்கள் இப்போ ஆருத்ரா இதுன்னு சொல்லிட்டு நடந்தது, என்ன பண்ணிச்சு காவல்துறை? அந்த இயக்குனர், அவன் பேர் என்ன, இயக்குனரோ நடிகர் RK Suresh, அவன் பாட்டுக்கு பம்பாய் டெல்லின்னு சொல்லி ஜாலியாக சுற்றிட்டு வந்து நேராக வந்து சரண்டர் ஆகிட்டு அவனை விடுதலை பண்ணாங்களா இல்லையா?
ஆமாம், ஆர்கே சுரேஷ்.
இதே மாதிரியெல்லாம் இருக்கும்போது அந்த கார்த்திக் என்ற பையன், அதாவது savukku media வில் வேலை செய்யக்கூடிய ஒரு சட்டக்கல்லூரி மாணவன் கார்த்திக் என்றவனை கைது பண்ணதை நம்ம வந்து வன்மையை கண்டித்தோம். இப்போ எதுக்குன்னு சொன்னால் நம்ம அப்போ சொன்னோம், சங்கரை ஒரு விதமாக திரட்டிங்க வந்து கடைசியாக தூக்குறது, அப்படியே தட்டிட்டு வந்து கடைசியாக தூக்குவான், கேட்ச் பண்ணுவான். இப்போ அடுத்தது இது நம்ம லியோ, யார் லியோ? லியோ என்னடான்னா காதலிச்ச பெண்ணு புகார் கொடுத்துருக்கான். ஏன்டா கட்டின பொண்டாட்டி எத்தனையோ புகார் கொடுத்துருக்கான் காவல் நிலையங்களை, என்னை கல்யாணம் பண்ணி எங்கிட்ட இருந்து 50-100 சவரனை பறிச்சுக்கிட்டான், என்னை வந்து 2-3 குழந்தை இருக்குது, என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறான், என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான், எங்கே நான் நிர்கதியாக நிற்கிறேன் அப்படின்னு எத்தனை நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான பெண்கள் தமிழ்நாடு முழுக்க காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தவனமாக இருக்குது. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறான்னு சொன்னால் புகாரை கூட வாங்குறது இல்லை, நீ கோர்ட்டில் பார்த்துக்குமா, இது குடும்பவியல் நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்குமான்னு சொல்லி தள்ளி விடுறான். ஆனும்போது இது வந்து காதலி ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு எத்தனை காதலிகள் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி அந்த காதலன் வீட்டுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறதும் போராட்டம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் கூட காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் அந்த பெண்ணை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த பையனை கூப்பிட்டு காசை வாங்கிட்டு அப்படியே தள்ளி விடுற நிகழ்வுகள் தான் நடக்குது. அப்படிங்கும்போது லியோ வந்து ஒரு தனி டீம் வச்சு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ சவுக்கு என்ற அந்த மீடியா தான் காரணம். இப்போ அதுக்கப்புறம் இந்த வேல்முருகன் சொல்லிட்டு அவன் கூட இருந்தேன், அவன் ஏதோ பைக்கில் போனான், அவனாக வந்து இடிச்சுட்டு இவனே தூக்கி கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணுறது நிகழ்வுகள் இப்போது எல்லாமே பார்த்துட்டு இப்போ சங்கர், நம்ம ஏற்கனவே நம்ம இதெல்லாமே பேசிட்டோம்.
பேசியிருந்தோம். ஆமா.
இப்போ சங்கரை வந்து கேட்ச் பண்ண, சங்கரை நீ கேட்ச் பண்ணுதுன்னு சொன்னால் நீ வா, ஆஃபீஸ் டி நகரில் இருக்குது, அல்லது அவங்க வீடு வந்து இங்கே மதுரவாயில் இருக்குது, ரெண்டு இடத்துல எங்கே போயிருந்தாலும் சங்கர் என்ன பெரிய நான் எப்பவுமே 5000 பேர் 10,000 பேர் இல்லை அரசியல் கட்சி தலைவராக அவரை கைது பண்ணணுன்னா ஒரு பஸ்ஸு மறியல் அல்லது வேறு எதனா நடக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருன்றதுக்கு, புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லையா? அது சாதாரணமான ஒரு மீடியா ஒரு பிரச்சனை தான். போது நீங்கள் கைது பண்ண, அதை விட்டு அவர் தேனிக்கு போயிருக்கும்போது கைது பண்ணீங்க. அவர் தேனி கூட போகும்போது கைது பண்ணும்போது அவர் கூட இருக்கிற 2 நபர்களையும் கைது பண்ணுறாங்க.
ஏன் சவுக்கு மேல தானே வழக்கு இருக்கு, ஏன் அது கூட உள்ளவங்க கைது பண்றாங்க?
அவங்க போய் சொல்லிடக்கூடாது இல்லையா, என்ன எப்படி நடந்ததுன்றது அப்படின்றது சொல்லிடக்கூடாது.
என்ன நடந்துச்சு?
இப்போ அவங்க 2 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணிவிட்டு அதில் ஒரு பையன் யாரோ கஞ்சா அடிப்பானா, அவன் கஞ்சா வச்சிருந்தானா.
அவங்களே போட்டிருக்காங்க.
இப்போ எப்படி கஞ்சா கேஸ் போடுறதுக்கு எப்படியெல்லாம் செட்டப் பண்ணுறாங்க ஒரு, இதுதான் போலீஸு. நீங்கள் கஞ்சா அடிக்க வேண்டாம், நீங்கள் போதை பழக்கம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் காவல்துறை நினைச்சதுன்னா நம்ம என் பாக்கெட்லேருந்து கூட எடுக்கும் கஞ்சா.
அவங்களே கையில வச்சுட்டு எடுப்பாங்கிறீங்க.
ஆமாம், எடுத்துட்டு அந்த வழக்கு போடணும்.
அந்த வழக்கு போறதுக்காக செட்டப் பண்றது.
போடுறதுக்காக எடுக்கிறது. ஏன்னா அது பொது வெளியில் வந்து பொது தளத்தில் வந்து savukku shankar கைது, savukku shankar உடன் சென்ற 2 பேர் கஞ்சா வைத்திருந்தார்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம தம்பி இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம திமுகவுடைய ஆதரவாளர்கள், நம்ம செந்திலா இருக்கட்டும், அல்லது இந்த மைனர் நம்ம கரிகாலன், எல்லாம் தோழர்கள் தானே.
ஆமா. ஆமா.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தியாடா கஞ்சாவே மாட்டிச்சுப்பார், நானே அப்போவே சொன்னேன் பாரு அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பேசுவாங்க.
ஆமா.
அதுக்கு ஒரு வாய்ப்புக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்குது.
இதுக்கு இந்த இந்த செய்திக்கு.
ஆமாம், நானே சொல்கிறேன், சங்கர் பேசினாப்புல தப்பு தான். அவன் கார் ஓட்டுநரையும் அவன் கூட இருந்த நபர்களையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ அவரு இப்போ அவங்க தேனியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து அவர் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போற இடத்துல வந்து ஆக்சிடென்ட், விபத்து நடக்குது. அந்த விபத்தும் வந்து திட்டமிட்ட சதிங்கிறாங்க.
அது 2 பார்வை இருக்குது. ஒன்று திட்டமிட்ட சதி, இன்னொன்று வந்து அது விபத்துன்னு கூட சொல்லலாம். ஆனால் ஏன் சொன்னால் காவல்துறை வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு ரவுடிஸை வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. அந்த வேன் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்து மேலே மோதி இருக்கும், அல்லது அந்த வேன் ஒரு பள்ளத்தில் இப்படி சாஞ்சி இருக்கும், இல்லைன்னு சொன்னால் ஒரு டயர் வெடித்து இதுவாயிடுச்சு. அப்போ அந்த குற்றவாளி ஆய்வாளர் இன்ஸ்பெக்டருடைய துப்பாக்கியை பிடிக்கிட்டு ஓடினார். இன்ஸ்பெக்டரு அடுத்தவருடைய துப்பாக்கியை எடுத்து சுட்டார். அந்த அவன் வந்து ஸ்பாட்லேயே காலி. இதுதான் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே நடக்கும். அந்த அந்த ஃபோட்டோலாம் வரும். அந்த வண்டி இப்படி சாஞ்ச மாதிரி, இல்லை மரத்தில் மோதின மாதிரி எல்லாமே இருக்கும்.
செட்டப் பண்ணுவாங்கன்றீங்க.
செட்டப் பண்ணுவாங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது செட்டப் மாதிரி தெரியல, இது நேச்சுரல் நடந்த மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த காரில் வந்து கார் தான் ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இந்த வேன் வந்து ரொம்ப பாதிப்பு இல்லை, ஃப்ரண்ட் தான். ஏன்னா வேன் வந்து பெரிய அந்த டெம்போ ட்ராவல் வேனு, சின்ன வேகனாக இருந்தால் அப்போ வரும்போது காரு தான் வேகம் பாதிப்பே வந்திருக்கு.
ஆமா, ஆமா.
அப்போ காரில் உள்ள ஒரு 2-3 பேருக்கு தான் கடுமையான காயமும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கார் வந்து அடித்து இதுவாகிருக்கு இல்லைங்களா, கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கும் போது இது வந்து செட்டப் மாதிரி தெரில.
ஆக்சுவலா நடந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக நடந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது ஆக்சுவலாக நடந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னு சொன்னால் தமிழக உளவுத்துறை என்பது சாதாரணமானது இல்லை. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை என்பது சாதாரணமானது இல்லை. எப்படி பிரபாகரனுடைய தலைமையை பொட்டம்மனுடைய மாத்தையா கிட்ட மாற்றணுன்றதுக்காகவே இங்கே கிருபன் என்ற ஒரு நபரை தப்பிக்க வைப்பதற்காக, அதை தப்பிக்க வைக்கிறது நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்லி 2 காவலர்களை பலி கொடுத்த உளவுத்துறையை நம்ம சாதாரணமாக இட முடியும். பிரபாகரன் தலைமையை வந்து நம்பணும் இல்லையா அவரு?
நம்பணுங்கிறதுக்காக. ஆமா.
அதாவது ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்தார். தப்பிச்சு வந்தது கூட நேச்சுரலாக இருக்கணும்.
சாதாரணமா இருக்கணும்.
அப்போ அந்த நேச்சுரலாக இருக்கணும்னு சொன்னால் இங்கே இதில் வந்து என்ன பண்ணாங்க, செங்கல்பட்டுக்கு போகிற வழியில் தப்பிக்கிறாரு. தப்பிக்கும் போது அந்த ஒரு வாகனம் வருது, டப்பு டப்புன்னு சுடுறாங்க. காவலர் 2 பேர் ஸ்பாட்லேயே காலி. அப்போது அங்கேருந்து தப்பிச்சு இலங்கைக்கு போகிறாங்க. அப்போ இலங்கைக்கு போனோடனே அவர் நம்பணும், அதாவது இப்படி அட்டாக் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே விசாரணையில் மாட்டினோன்னு தான் அது அம்பலமாச்சு. அப்போது காவல்துறை சங்கரையோ அல்லது சங்கரை போன்ற சில நபர்கள் இப்படி பேசுகிறாங்க இல்லையா, அரசுக்கு எதிராக பேசுகிறாங்க, அவங்க இனி பொது வெளியில் இப்படி பேசக்கூடாது,
இந்த மாதிரி யாருமே எதிர்த்து இந்த உள்ளுவாரங்கள் எடுத்து பேசக்கூடாது.
பேசக்கூடாது. அதுக்காக ஒரு விதமான ஒரு என்ன சாவு பயம்னு சொல்லுவாங்க. அவனுக்கு பார்த்து அவனுக்கு ஒன்றும் இல்லைடா, கொல்லக்கூடாது, அவனுக்கு சாவு பயத்தை ஏற்படுத்திட்டா அவன் அந்த அதிர்ச்சியிலே அவன் அடங்கிடுவான்டான்னு சில டைலாக்கெல்லாம் பேசுவான்.
எல்லாருக்கும் பயம் வரும்ல. இப்ப நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த ஒரு சாவு பயத்தை நம்ம கொடுக்கணுண்டான்ற அடிப்படையில் கொடுத்துருக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற நான் புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா இது இது வந்து திட்டமிட்டது இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நேச்சுரல் நடந்த மாதிரி தெரிஞ்சாலும், ஆனால் இது ஒரு விதமான சதியாக கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் காவல்துறை வந்து ஒரு செட்டப் பண்ணுன்னா எதோட பண்ணுவான். ஒரு காரை பிடிச்சி 4 அக்யூஸ்டை பிடிச்சி, ஏய் கார் எடுத்துகிட்டு வா, சும்மா மோதிர மாரி மோது,
அப்படின்னு கூட பண்ணுவாங்க.
புரியுதுங்களா? இப்போ உள்ளே இருந்தவங்க அக்யூஸ்டா இல்லை நல்லவங்களா குடும்பஸ்தனா யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? அல்லது அங்கே வரக்கூடிய ஊடகவியலாளர் பார்த்து யார் இவன் அக்யூஸ்டுன்னு தெரியுமா? தெரியாது. காவல்துறைக்கு தான் தெரியும் யாருன்னு, புரியுதுங்களா? அல்லது அப்போ அந்த நபர்களை கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்களுக்கு வந்து காவல்துறை சில பல உதவிகள் செய்கிறேன், இதை வெளியே சொல்லாதுன்னா முடிஞ்சுது.
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ கைது பண்ணியிருக்காங்க. சைபர் கிரைம்ல ஏன் வந்து இவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க? வேற வேற எந்த வழக்குலையும் இவருக்கு சைபர் கிரைம்ல அது வந்து இவரோட மீடியா, சவுக்கு மீடியாவை வந்து முடக்கிறதுக்காகவும் இல்லை மூடுறதுக்காகவும் இந்த வேலை பார்க்குறாங்களா, இல்லை எல்லா சேனல்ஸ்க்கும் ஒரு ஒரு மிரட்டலுக்காக இது பண்ணுறாங்களா?
இல்லை, சைபர் கிரைம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் பேசினார் இல்லையா, அதுக்கு தான் வழக்கு. அவர் பேசினது சட்டத்துக்கு விரோதமான ஒரு, அதனால சைபர் கிரைம் மூலியமாக வழக்கு.
இணையத்தில் பேசுனதுனால
அது நானும் கேட்குறேன், மெட்ராஸில் இல்லையா cyber crime? Coimbatore cyber crime தான் வழக்கு பதிவு பண்ணணுமா? எவ்வளோ கிரிமினல் பாருங்கள். ஏன்னா மெட்ராஸ் இருந்தால் இங்கே வந்து இப்போ மெட்ராஸ் ஜெயிலில் இருப்பார், எல்லாரும் போய் பார்ப்பாங்க.
எல்லாரும்
உதாரணத்துக்கு கடந்த முறை நீதிமன்றத்துக்கு எதிராக பேசினன்ற காரணத்துக்காக சேலத்தில் திரும்ப வச்சாங்க. இது கடலூரில்.
கடலூர்
கடலூர்லேருந்து எனக்கு சென்னைக்கு மாற்றுங்கன்னு சொன்னால் மாற்றினாங்களா?
இல்லை மாத்தல.
இன்னொரு விஷயம் இதில் முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், அந்த கடலூர் சிறையில் சங்கரை ஜெயிலில் வச்சிருக்கும்போது சிறை கண்காணிப்பாளர், கொடுமைப்படுத்திய சிறை கண்காணிப்பாளர் தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் சிறை கண்காணிப்பாளர் இருக்கார், செந்தில் என்ற நபர்
விஜயகாந்த் இப்போ அவர் அங்கே இருக்காரோ?
அங்கே இருக்கார். அப்போது அந்த கடலூரில் இருந்த அந்த ஜெயில் சூப்பரண்டு இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ஜெயில் சூப்பரண்டாக இருக்கார். அந்த மனுஷன், அந்த ஆள் இருக்கார். அப்படி வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, திட்டமிட்டு, ஏன்னா சங்கரை வந்து கொடுமைப்படுத்தணும் சிறையில் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே எடுத்து போய் அடைக்கிறாங்க.
கடலூர்ல இருந்தா
இப்போ எனக்கு திடீர்னு தோணும், எப்படி இவங்க வந்து கோயம்புத்தூரில் வந்து சைபர் கிரைம் வழக்கு பதிவு செஞ்சு, இவர் தேனியில் இருக்கும்போது கோயம்புத்தூர் போலீஸ் போய் அவரை பிடிச்சிட்டு போய் கோயம்புத்தூர் ஜெயிலில் அடைக்கணும். கோயம்புத்தூர் ஜெயிலில் அடைச்சாதான் அங்கே வந்து செந்தில் இருக்காப்புல.
திட்டமிட்ட நாடகங்கிறீங்க.
இது முழுக்க முழுக்க ஏன்னு சொன்னால், கடலூர் சிறையில் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டாரோ அதேமாரி சென்னை கோயம்புத்தூர் சிறையிலையும் கொடுமைப்படுத்தப்படணும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர வேற ஒன்றுமே இல்லை.
அது நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம்ல, இப்போ வந்து சிறை போனதுக்கு பிறகு இந்த மாதிரி கைதானதுக்கு பிறகு அவர் வந்து அடங்குவாரா அப்படின்னு, அவர் வந்து மீண்டும் பேசாமல் இருப்பாரான்னு.
சங்கரை பொறுத்தவரை அப்படி பேசாமல் இருக்க மாட்டாங்க. நானும் சொன்னேனுங்க,
இல்லை ஏற்கனவே அவர் முத முறை இல்லை கடந்த முறை வந்து கைது பண்ணப்போ வந்து எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை அது அந்த குரல் வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது இல்லை?
அதாவது அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கட்டும் அல்லது ஆதரவாக குரல் கொடுக்காம இருக்கட்டும், சங்கரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம், சங்கர் அடங்க மாட்டார். அவர் அடக்க முடியாது என்று. ஏன்னு சொன்னால் வெளியே வந்தால் இதை விட இன்னும் ஒரு படி மேலே ஏறி தான் அடிப்பாப்புல. அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், நிச்சயம் ஏறி தான் அடிப்பாப்புல. நிச்சயம் வெளியே வந்து நீங்கள் வந்து செந்தில் என்ற ஒரு சூப்பரண்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் இருக்கார், அங்கே கடலூரில் கொடுமைப்படுத்த மாதிரி கோயம்புத்தூரில் கொடுமைப்படுத்தணும், இப்படி ஒரு திட்டமிடலோடு அரசு நடந்துக்கிட்டாலும் நிச்சயம் வந்து என்னென்னா சங்கர் வந்து வெளியே வந்தால் இதை விட வேகமாக தான் போவார். காவல்துறை பற்றி என்ன பண்ணுவோம்? இப்போ ஒரு 50 வழக்கு 100 வழக்கு போட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்தடிக்கும். அதாவது கடலூர், இது கடலூர், இது கோயம்புத்தூரில் ஒரு வழக்கு, திருச்சியில் ஒரு வழக்கு, தஞ்சாவூரில் ஒரு வழக்கு, நெல்லையில் ஒரு வழக்கு, கன்னியாகுமரியில் ஒரு வழக்கு, சென்னையில் எல்லா வழக்கும் ஆயிடுச்சுன்னு சொன்னால், அப்போ இவர் சங்கரால் வந்து உட்காந்து மீடியாவில் உட்காந்து பேச முடியாது.
எல்லா ஊர்லேயும் வழக்கு போடுவாங்கிறீங்க.
மீடியாவில் உட்காந்து அந்த ஜேர்னலிசம் பெரிய விஷயம் ஆய்வு பண்ண முடியாது. இப்போ இதை சுற்றுறதுக்கே சரியாக இருக்கு இல்லையா சங்கர், இதை சுற்றணும்.
மென்டலாக அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொண்டு வரும்.
அப்போ ஒவ்வொரு வழக்கும் கைது பண்ணும்போது ஒவ்வொரு வழக்கையும் ஜாமீன் பெறணும். ஒவ்வொரு வழக்கையும் ஜாமீன் பெறும்போது அந்தந்த வழக்கில் வந்து கண்டிஷன் பெயில் இருக்கும். இந்த இடத்துல நின்று கையெழுத்து பண்ணணும் காலை மாலை. இப்போ எப்படி முன்னாடி அந்த இதில் கூட எக்மோர் கோர்ட்டில் வந்து கையெழுத்து போட்டுருந்தாப்புல, அதேமாதிரி காலை மாலை கையெழுத்து போடணும்.
மதுரையில்
அப்போ இதில் வந்து மனுஷன் என்ன ஆகிடுவான்னு சொன்னால் அது ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகிடும். இவங்க அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கும் வழியெல்லாம் இருக்குது, வழியெல்லாம் இல்லாமல் இல்லை. ஒட்டுமொத்த கேஸையும் தூக்கி ஹைகோர்ட்டில் போட்டு ஒரு கோர்ஸ் பெட்டிஷன் போட்டுன்னு வச்சுக்கோங்க சார், தண்டை குற்றம் நடந்தது ஒன்று, இவங்க பாருங்கள் இத்தனை கேஸை போட்டிருக்காங்கன்னா ஒரு தமிழ்நாடு அரசே போய் அங்கே காவல்துறை போய் அங்கே தலை குனிஞ்சு நிற்கணும் உயர் நீதிமன்றத்தில். இவங்க நினைக்கலாம், காவல்துறை அப்படி நினைக்கலாம், நினைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, அப்படி போடுவாங்க.
நினைக்கலாம், ஆனால் முடியாது.
ஏன்னா அலைக்கழிக்கணும், காவல்துறை பொறுத்து அலைக்கழிக்கணும், இது பண்ணணும்.
அலக்கழிச்சு இவர் வந்து
ஒன்று மரண பயத்தை கொடுக்கணும், இன்னொரு பக்கம் அலைக்கழிக்கணும், இன்னொரு பக்கம் வந்து இவர் கூட இருக்கவங்களெல்லாம் வழக்கு போடணும். அப்போ ஒரு நடை, டேய் இந்த ஆள் கூட இருந்தால் வழக்கு இது எதுக்குடா நம்ம ஓடுவோன்னு ஓடணும் இல்லையா? இன்னொருத்தர் யாரும் வரக்கூடாது.
இப்போ அவர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறதுக்கும் பயப்படுவாங்க.
ஆமாம், பயப்படுவாங்கல்ல. அந்த இப்போ லேடிஸ் இருக்காங்க, லேடிஸ் என்ன நம்ம அவங்க லேடிஸுடைய வீட்டில் என்ன சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கிட்டேம்மா மீடியா கீடியான்னு போயிட்டு நீ வேணாம் வேணாம் நீ வேலையை பாரு நீ சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு விதமான ஒரு திரைமறைவு அச்சுறுத்தல்கள் இது காவல்துறை வந்து செய்யுது. இது வன்மையாக கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த திமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுபானத்தில் வந்து விஷம் கலந்த ஒரு விஷயத்தை வந்து பொதுவெளியில் வந்து அம்பலப்படுத்தி பேசினதில் சங்கர்.
சைனைடு இருக்குங்க.
அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டில் அது துர்கா ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி பேசுனது சங்கர் தான்.
ஆமாம், துர்கா ஸ்டாலின்.
அப்புறம் வந்து ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் பண்ண ஜாஃபர் சாதிக் மூலியமாக தான் வந்து சபரீசன் ஒரு தடவை லண்டனுக்கு போனார்ன்ற விஷயத்தை வெளிக்கொண்டாந்துருக்காப்புல. செந்தில் பாலாஜி மாளிகை கட்டினது, அந்த மாளிகைக்கு எவ்வளோ இடம், அந்த கிரனேட் போட்ட கிரனேட் எந்தெந்த நாட்டிலேருந்து வந்தது முதல் கொண்டு அம்பலப்படுத்தி அவர் சிறைக்கு போக சங்கரனுடைய செயல்பாடும் ஒரு காரணமாக இருந்ததா இல்லையா?
ஆமாம்,
அதேமாதிரி துரைமுருகன் உட்பட எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் உடைய விஷயங்களை அப்போத்துக்கு அப்போ வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர் சங்கரா இருந்தாப்புல. ஜி ஸ்கொயர் எடுத்துங்க, ஜி ஸ்கொயர்னு யாருக்குன்னு தெரியாத நேரத்திலே வந்து ஜி ஸ்கொயரில் இவ்வளோ முறைகேடுகள் நடக்குது. இந்த ஜி ஸ்கொயர் வந்து ஆளுங்கட்சியினுடைய ஆதரவுலையும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக, முக்கியமாக திமுக குடும்பத்தினர் அதில் முக்கியமான இதில் இருக்காங்கன்ற விஷயத்தை பொது வெளியில் விட்டது யார்? சங்கர் தான்.
இப்போ அந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்ந்து ஒரு வருஷமாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்துக்கு நேரில் கலந்துக்கிட்ட எந்த அரசியல் கட்சியிலும் போய் கலந்துக்கல. கலந்துக்கிட்டு தொடர்ந்து அந்த விஷயங்களை பொது வெளியில் வந்து இன்றைக்கி வெளியிட்டு இருக்காங்கப்பில, அது ஒரு விஷயம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி எல்லாமே பேசுனாங்க, அது தப்பு இப்படின்னு நிறைய பேர் பேசுனாங்க. பட் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொடுத்துருக்க கான்ட்ராக்ட் குஜராத்காரன் கான்ட்ராக்ட், அது குஜராத்காரன் மூலியமாக தான்
மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்.
மற்றவங்க யாரும் கொடுக்கல, குஜராத்காரன் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை பொது வெளியில் கொண்டு வந்தாப்புல. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் யாருமே கான்ட்ராக்டர் இல்லையா, குஜராத்லேருந்து பெரிய கம்பெனி இத்தனை கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு. அப்போ அவன் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கக்கூடிய சைக்கிள் ஸ்டாண்டு இன்னொரு குஜராத்காரன் கொடுப்பான், அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸை வந்து இன்னொரு நார்த் இந்தியன்ஸ் கொடுப்பான். இப்போ தமிழ்நாட்டுக்காரனுக்கு வந்து இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தின விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கர் தான். மணல் கடத்தலை பற்றி உங்களுக்கு தெரியும். கரிகாலனை பற்றி அந்த பேர் ஆரம்பித்தது முதல் கடைசியில் கிழிக்கின்னு கிழிச்சார், கிழிச்சதா இல்லையா? இப்படி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், போலீஸ் ஆஃபீஸர் வந்து தங்களுடைய வாகனத்தை வந்து தங்களுடைய சுயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், இந்த டிஐஜி இவருடைய மருமகள் வந்து காரில் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, ஃபோட்டோ பிடிச்சி போட்டான். இந்த ஐஜி இவருடைய பேத்திக்கு வந்து ஸ்கூலில் இருந்து கூப்பிட்டு வர்றதுக்கு இந்த கார் இங்கே நிற்கிது பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் அதெல்லாம் வந்து அவங்க அதிகாரி மட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு போலீஸு, அதாவது ஐபிஎஸ் ஆஃபீஸர் உடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 பேர், 20 பேர், 25 பேர் வந்து ஆர்டர்லியா காவலர்கள் வந்து வேலை செய்கிறாங்க.
ஆடல்லி பற்றி பேச.
இப்போ ஆர்டர்லி பற்றி பேசுகிறேன். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மெயின் இவங்க சங்கர் பேசின விஷயங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முக்கியமான ஊடகங்கள் பேசலை. இப்போ சங்கர் பேசியிருக்காப்புல அப்படிங்கும்போது அப்போது இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வெறுப்பு ஆத்திரம் இருக்குமா இருக்காதா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக இந்த பழி வாங்குற வேலை
நேரம் பார்த்துட்டு இப்போ தூக்குறாங்க. தூக்கிட்டு இப்போ வந்து என்னென்னா அந்த ஆக்ஷன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்குகள் நிறைய போடுவாங்க. இங்கே அங்கே போட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு வழக்கு போடுறது, அவர் கூட இருந்தவங்களை இது பண்ணது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சைபர் கிரைம் மூலயமா அந்த வழக்கு பதிவு பண்ணதுனால இப்போ அடுத்தது வந்து அவர் என்னென்ன வீடியோக்களை வெளியிட்டிருக்காரு நான் அதை பார்க்கணும், அல்லது அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும்.
அப்படின்னு கேட்பாங்க.
பண்ணலாம் மேபி. அப்போ savukku media மீதே கை வைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? அப்போது இது வந்து ஒரு காவல்துறை வந்து ஒரு அரசு இது வந்து என்ன சொல்கிறது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு போராட்டம் பார்க்கணும். ஆனால் நம்ம யதார்த்தமாக பார்த்தோன்னா இது எதுக்கு தேவையில்லை, இவர் ஏன் பேசணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இது மட்டும் பேசணும்னு சொன்னால் அதுக்கு வழக்கு போட்டுருக்கலாம், அவர் நீதிமன்றத்தை சமர்ப்பிப்பார்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.